மகிமையின் பிரகாசமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். தேவ ஊழியரின் முந்தின மற்றும் பிந்தின மகிமையை குறித்து இன்று நாம் காணலாம். நாம் தேவ மகிமையின் பிரகாசத்தை முகத்தில் முக்காடு போடாமல் பிரதிபலிக்க வேண்டும் என்று அழைக்கப்படவில்லையா? மோசே கர்த்தரோடு நேரம் செலவழித்து விட்டு திரும்பி வந்தபோது அவன் தேவனோடு பேசிக் கொண்டிருந்தபடியினால் அவனுடைய முகம் பிரகாசித்தது என்று யாத்திராகமம் 34வது அதிகாரம் 29 வசனம் முதல் 35வது வசனம் வரை சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து திருச்சபைக்கு தன் இரண்டாம் நிருபத்தை எழுதும் போது இந்த நிகழ்வை சுட்டிக்காட்டுகிறார். இப்போது 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து 18வது வசனத்துக்கு நாம் செல்வோம். கற்களில் எழுதப்பட்ட மரணத்திற்கு ஏதுவான ஊழியமானது அதன் மகிமையின் காரணமாக இஸ்ரவேல் மக்கள் மோசேயின் முகத்தை பார்க்க முடியாத அளவுக்கு பிரகாசித்தது என்று வசனம் கூறுகிறது. அது மறைந்து போகும் ஒன்று. அப்படியென்றால் ஆவிக்குரிய ஊழியம் அதைவிட அதிக மகிமையுடன் இருக்கும் தானே. 7-8 வசனங்களை நீங்கள் வாசியுங்கள். மோசே கடவுளுடன் அநேக நாட்கள் பேசினார். இன்றைய அதிவேகமான உலகில் நாம் தேவனுடன் பேசும் நேரத்தை ஒப்பிடும் போது இது சாதாரணமான விஷயம் அல்ல. மோசேயின் முகம் பிரகாசித்ததை அவன் அறியவில்லை என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆரோனும் ஜனங்களும் இதை பார்த்தபோது மோசேயின் அருகில் வரவும் பயந்தார்கள். மோசே தலைவர்களிடம் பேசும்போது அவர் தன்னை ஒரு முக்காடு கொண்டு மூடுவார். ஆனால் அவர் தேவனிடம் பேச செல்லும் போது முக்காடு போட்டுக்கொள்ள மாட்டார். மோசே ஏன் இதை செய்தார்? மோசே தேவனிடம் பேச சென்ற ஒவ்வொரு முறையும் அவருடைய முகம் பிரகாசமாக மாறும். ஆனால் நேரம் செல்ல செல்ல அந்த பிரகாசம் மங்கிவிடும் என்பதை அவர் அறிந்திருந்தார். மோசேயின் முகத்தில் இருந்த அந்த மகிமையின் பிரகாசம் மங்கினால் இஸ்ரவேல் தலைவர்களுக்கு அது தடங்கலாகிவிடும் என்று அவர் கவலைப்பட்டார். இதையே அப்போஸ்தலனாகிய பவுல் 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் வசனங்கள் 13-18 வரை அழகாக விளக்குகிறார். இப்போது புதிய ஏற்பாட்டில் நம் முகத்தை முக்காடிட்டு மூடிக்கொண்டு தேவனிடம் செல்வதில்லை. ஆனால் அவருடைய பிரசன்னத்தில் இருந்தால் நம் முகம் பிரகாசிக்க முடியும். பரலோகத்தில் பிதாவின் மகிமையை காண்பதற்கு முன்பு நாம் மகிமை மேல் மகிமை அடைய எதிர்பார்க்கப்படுகிறோம். மோசே மறைந்து போகும் மகிமையை ஒரு முக்காடு மூலம் மறைத்தார். ஆனால் நாம் இன்று இதை செய்வதில்லை. இறுதியாக நான் இதை சொல்லுகிறேன், நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்படியும் போது பிரகாசிக்கும் மகிமை கடந்து போகும் ஒன்றாகும். ஆனால் சிலுவையில் மரித்த இயேசு கிறிஸ்துவால் மன்னிக்கப்பட்ட நாம் கிருபையின் காலத்தின் கீழ் வருகிறோம். அதில் மகிமை ஒருபோதும் மங்காது. முகத்தில் பிரகாசம் ஒரு வெளிப்புற வெளிப்பாடு என்று நீங்கள் எப்போதாவது நினைத்திருக்கிறீர்களா? ஆனால் நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது நாம் ஆவியின் சாம்ராஜ்யத்திற்கு மாற்றப்படுகிறோம். இது உண்மையிலேயே நிரந்தர தெய்வீக வெளிப்பாடாகும். இன்று இதை பற்றி சிந்தித்து நாளை சந்திக்கலாம். ஆமேன்.